அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சொர்க்கத்தின் ஆற்று தண்ணீரில் உண்டான முத்து ஆதமுடைய மண்ணில் போட்டு குழைக்கப்பட்ட பிறகு நாற்பது வருஷம் குழைத்த களிமண்ணாக அது விட்டு வைக்கப்பட்டது. சுட்ட மண் போலே கெட்டியாகும் அளவு அது உலர்ந்து கெட்டியானது.
அது அடிக்கப்பட்டால் சத்தம் உண்டாகின்ற மண்ணானது. உலர்ந்த மண் கொண்டு பண்ணுவதால் வழிபடமாட்டாது. அதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹான் தாலா ஆற்றல் கொண்டு படைத்தான் எனப்படுகிறது.
பிறகு இறைவன் அந்த மண்ணை ஒரு ஜடலமாக்கினான். அந்த ஜடலத்தை மலாயிக்கத்துகள் நடக்கின்ற பாதையில் நாற்பது வருஷம் போட்டு வைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமின் மேல் காலத்தில் நின்றும் நேரம் நாற்பது வருஷம் நடந்தது.
அந்த நேரத்தில் அவர் பேச கூடுமான மனிதனாக இருக்கவில்லை.
மண்ணினாலே பண்ணப்பட்ட படைப்பாக இருந்தார்.
இப்னு அப்பாஸ் சொல்கிறார், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தாயூப் என்கிற ஊருக்கும் மக்கத்துக்கும் இடையில் சடலமாக எரியப்பட்டதாக இருந்தது என்றார்.
அப்துல் லாஹிப்னு சலாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் சுபஹானதாலா எப்படி படைத்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேட்டார்.